மாலைத்தீவில் உள்ள சுற்றுலா ஹோட்டல்களுக்கு இலங்கை பெண்களை விலைமாதர்களாக அனுப்பியமை தொடர்பிலான தகவல்கள் கண்டறியப்பட்டுள்ளன.
சுற்றுலா விசா மூலம் எழுபது தொடக்கம் நூறு வரையான இலங்கை பெண்களை மாலைத்தீவில் உள்ள ஹோட்டல்களில் விலைமாதர்களாக இதுவரையில் பணியில் அமர்த்தியுள்ளதாக தகவல்கள் பதிவாகியுள்ளன. அந்த தகவல்களுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் பின்னர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் அதிகாரிகள் கடந்த செவ்வாய்க்கிழமை உபாய மார்க்கத்தின் ஊடாக இந்த செயற்பாட்டில் ஈடுபடும் ஒருவரை தொடர்பு கொண்டனர். பெண்ணின் புகைப்படத்தை கையடக்க தொலைபேசியின் ஊடாக அனுப்புமாறு குறித்த நபர் அறிவித்துள்ளார். புகைப்படம் அனுப்பப்பட்டதை அடுத்து பத்ரமுல தியன பூங்காவிற்கு செவ்வாய்க்கிழமை இரவு குறித்த பெண்ணை வருமாறு குறித்த நபர் அழைப்பு விடுத்துள்ளார். அதன் பிரகாரம் செயற்பட்ட அதிகாரிகள் தியத்த பூங்காவிற்கு சென்றதுடன் நபரையும் சுற்றி வளைத்தனர்.
ආවේ මොකටද?
රෙකෝඩින් නෙමෙයි.
කොහෙද ඒ ළමයි ඉන්නේ?
කොහෙන්ද දන්නේ?
ඒ ළමයි කොහෙද ඉන්නේ?
කොහෙද ඉන්නේ දැන්?
මම එහෙම නෑ, බොරු කියන්න එපා. බොරු කිව්වොත් වැඩේ අමාරු වෙනවා.
බොරු කියන්න එපා.
அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த நபர் கூறிய தகவல்களுக்கு அமைய பத்திரமுலையில் அமைந்துள்ள சுற்றுலா விடுதி ஒன்றுக்கு சென்று விசாரணை குழுவினர் அதன் உரிமையாளரை கைது செய்தனர். பெண்களை மாலைத்தீவிற்கு அனுப்புவதற்கு முன்னர் அந்த விடுதியிலேயே தங்க வைக்கப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது.
සංචාරක
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தொழில் நிமித்த மாலைத்தீவுக்கு அனுப்புவதாக சுற்றுலா விசா ஊடாக இந்த பெண்களை அனுப்பியுள்ளனர். எவ்வாறு இந்த பெண்கள் சென்றுள்ளார்கள் என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணைகள் நிறைவு பெற்ற பின்னரே எந்த அடிப்படையில் பெண்கள் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்கள் என்பதனை கூற முடியும்.
இரண்டு சந்தேக நபர்களும் கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுடன் இதனுடன் தொடர்புடைய பங்களாதேஷ் பிரஜை ஒருவரை தேடி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
විදේශ රැකියාවකට යනවා නම්
எமது பணியகத்தின் பதிவு நிறுவனத்தினூடாக பதிவு செய்து வெளிநாட்டு வேலைகளுக்கு செல்ல வேண்டும். உறவினர்களோ நண்பர்களோ கூறுவதற்காக எந்த ஒரு பெண்ணும் வெளிநாடு செல்ல முயற்சிக்க வேண்டாம். உங்களின் பாதுகாப்புக்கான உறுதியை எமக்கு வழங்க முடியாது.
උත්සාහ කරන්න එපා. ඒ ගැන කිසිම ආරක්ෂා.